இறைவன் இப்புவிக்கு வந்திடும் திருநாளில் மண்ணுலகும் விண்ணுலகும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்த அற்புதக் காட்சி.
வணக்கம் நண்பர்களே. kambaramayanam த்தின் திரு அவதார படலத்துல தசரத சக்கரவர்த்தி மகப்பேறு வேண்டி யாகம் பண்ணினார். அந்த யாகத்தீயிலே ஒரு தேவபுருஷன் தோன்றி பாயசப் பிண்டத்தை கொடுத்தார். அதை தசரதன் தன்னோட மூணு மனைவியருக்கும் கொடுத்ததும் அவங்க மூவரும் கருவுற்றாங்கன்னு நேத்து நாம பார்த்தோம் இல்லையா? அவங்க வயாவோடும் வருத்தத்தோடும் நிலா மாதிரி முகம் வெளுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு கம்பர் நமக்கு சொன்னார். சரி, இப்போ என்னாச்சுன்னா அந்த கருவுற்ற காலம் முடிஞ்சு குழந்தைய பிரசவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த நேரத்துல நம்ம கம்பர் பாருங்க எப்படி ஒரு பிரம்மாண்டமான காட்சியை நம் கண் முன்னாடி நிறுத்துறார்னு. வாருங்கள், கேட்டு மகிழலாம்.
ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மா இரு மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட வேய் புனர்பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே.
கம்பர் இந்த பாடலை ஆரம்பிக்கும் போதே ஒரு ஆனந்த வெள்ளத்தை நம் உள்ளத்தில் பாய்ச்சுறார். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின். ஆயிடைனா அப்போ அந்த நேரத்துல எந்த நேரம் அந்த மூன்று அரசியர்களும் கருவுற்று அவங்க வயித்துல தர்மமே உருவாகிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அது முழுசா உருப்பெற்று வெளியே வரப்போகும் அந்த சரியான புனிதமான நேரம். பருவம் வந்து அடைந்த எல்லைன்னா அந்த காலமே அந்த கணமே வந்து சேர்ந்துடுச்சு. ஒரு பிரம்மாண்டமான பிறப்பு நிகழப்போகுதுன்னு ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறார் கம்பர். மா இரு மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட்ட. அடடா, யாருப்பா இங்க முதல்ல சந்தோஷப்படுறாங்க? மா இரு மண்மகள். மா இருனா மிகப்பெரிய பிரம்மாண்டமான, மண்மகள்னா நம்ம பூமாதேவி, இந்த உலகமே. ஏன் அவ சந்தோஷப்படணும்? ஏன்னா காலங்காலமா இந்த பூமியில அதர்மம் தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருந்துச்சு, பாவம் கோலோச்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பாவ பாரத்தை தாங்கி இனிமேல் வாழ முடியலையேன்னு பூமாதேவி அழுதுகிட்டே இருந்தா. இப்போ அந்த பாரத்தை போக்கப் போகிற தெய்வம் பிறக்கப் போகுதுன்னு தெரிஞ்சதும் அவளோட மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னா ஓங்கிட பொங்கி பிரவாகம் எடுத்து உயர்ந்து நிக்குது. அவங்களுடைய கவலைகள் எல்லாம் பறந்து போச்சு. வேய் புனர்பூசமும் விண்ணுளோர்களும். சாதாரணமா ஒரு குழந்தை பிறந்தா அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க, குடும்பத்தார் சந்தோஷப்படுவாங்க. ஆனா இது சாதாரண பிறப்பு இல்லையே. பாருங்க, வேய் புனர்பூசமும் ராமபிரான் அவதாரம் செய்த நட்சத்திரம் புனர்பூசம். அந்த புனர்பூச நட்சத்திரமே வேய் பொருந்தி அழகாக வந்து நின்று தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு ஒரு தாய் தன் குழந்தையை எதிர்பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி குதூகலப்படுது.
கூடவே விண்ணுளோர்களும் விண்ணுலகத்துல இருக்கும் தேவர்கள் எல்லாரும் இதுவரைக்கும் ராவணனால அடிபட்டு துன்பப்பட்டு எப்போ விடிவு காலம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் ஆஹா, நாம வேண்டிய அந்த அவதாரம் இப்போ நடக்கப் போகுதுன்னு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே. கம்பர் என்ன சொல்றாரு பாருங்க. தூய கற்கடகமும் ராமபிரான் அவதரித்தது கடக ராசியில். அந்த கடக ராசியே தூய்மையோடு புனிதத்தோடு எழுந்து துள்ளவே, மகிழ்ச்சியில எழுந்து நின்னு துள்ளி குதிக்குதாம். ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சா ஒரு தாய் துள்ளி குதிப்பா, ஒரு தகப்பன் துள்ளி குதிப்பான், உறவுகள் துள்ளி குதிப்பாங்க. ஆனா இந்த ராம அவதாரத்துக்காக மண்ணுலகமே துள்ளி குதிக்குது, வானுலகமே துள்ளி குதிக்குது, நட்சத்திரங்கள் துள்ளி குதிக்குது, ராசிகளே துள்ளி குதிக்குது. என்ன ஒரு ஆனந்த பெருங்கூட்டம்! ஒரு தர்மத்தின் காவலன், ஒரு உத்தம புருஷன், ஒரு ராமன் பிறக்கப் போறான் என்பதை இந்த இயற்கையே கொண்டாடுதுன்னு கம்பர் எவ்வளவு அழகா சொல்றார் பாத்தீங்களா? அதாவது ஸ்ரீராமபிரான் அவதரிக்கும் அந்த புனிதமான நேரம் வந்ததும் இந்த பூமி தாயே தன் துயரங்கள் நீங்க போகுதுன்னு ஆனந்தமாகி அவரோட பிறப்பு நட்சத்திரமான புனர்பூசமும் கடக ராசியும் வானுலகத் தேவர்களும் எல்லாரும் மகிழ்ச்சியில ஆர்ப்பரிச்சு துள்ளி குதிச்சாங்கன்னு கம்பர் நமக்கு ஒரு அதிசய அற்புத காட்சியை இங்க உருவாக்கி காண்பிக்கிறாரு. ஒரு மாபெரும் நிகழ்வுக்கு முன்னாடி இந்த உலகமே எப்படி தன்னை தயார்படுத்திக்கிட்டு அதை வரவேற்குதுங்கிறத உணர்த்துறாரு. அடுத்த பாடல்ல இந்த ஆரவாரம், இந்த கொண்டாட்டம் எந்த அளவுக்கு பரவலாச்சு, யார் யாரெல்லாம் இதுல பங்கெடுத்தாங்க, இதன் நோக்கம் என்னன்னு கம்பர் விரிவா சொல்றார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.